வணக்கம் மாணவர்களே, இன்னைக்கு இலக்கண பகுதியில் விடை வகைகளை பற்றி பார்க்கலாம். விடை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மொத்தம் 8 வகைப்படும். என்னென்ன விடைகள் அப்படின்னா சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை அப்படின்னு சொல்லிட்டு 8 வகைப்படுகின்றன. இதில் வெளிப்படை விடைகள் மற்றும் குறிப்பு விடைகள் அப்படின்னு சொல்லிட்டு 2 வகைகளாக நாம் பிரிக்கலாம். இதில் முதல் 3 வகை, அதாவது முதல் 3 வகை அப்படின்னா சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை. இந்த 3 விடைகளும் வெளிப்படை விடைகள் என்று அழைக்கப்படுகின்றன. குறிப்பு விடைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மீதமுள்ள 5 விடைகள், இதை அதாவது மீதமுள்ள 5 விடைகள்னா ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. இந்த 5 விடைகளும் குறிப்பு விடைகளாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. இப்போ ஒவ்வொரு விடைகளுக்கான விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். சுட்டு விடை. சுட்டு விடை அப்படின்னா சுட்டி கூறும் விடை. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், உங்களுக்கு வினா கேட்குறேன். கடை தெரு எங்கு உள்ளது? அப்போ நான் டைரெக்டாக உங்ககிட்ட நேரடியாக உங்களை நான் கேள்வி கேட்குறேன். அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சுட்டி காட்டி கேட்குறேன், இந்த கடை தெரு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறேன். அப்போ நீங்கள் உடனே சொல்கிறீங்க வலப்பக்கத்தில் உள்ளது அல்லது இடப்பக்கத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? அதாவது சுட்டி காட்டி, ஒரு இடத்தை சுட்டி காட்டி நம்ம கேட்குற விடை தான் சுட்டு விடை என்று அழைக்கப்படுகின்றது. அடுத்தது மறைவிடை. மறைவிடை அப்படின்னா மறுத்து கூறும் விடை. அதாவது இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கொடுக்குறேன், அப்போ உங்களுக்கு நல்லாவே புரியும். கடைக்கு போகலாமா அப்படின்னு கேள்வி கேட்குறோம். அப்போ நீங்கள் உடனே பதில் சொல்கிறீங்க போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க. கடைக்கு போவாயான்னு கேட்டால் போக மாட்டேன்னு சொல்லுவீங்க இல்லையா? ஸோ இது மறுத்து, நான் ஒரு இதை எழுதி தருகிறாயா அப்படின்னு நான் கேட்குறேன். அப்போ நீங்கள் எழுதி தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது மறுத்து. நான் கேட்குற கேள்விக்கு வினாவுக்கு நீங்கள் மறுத்து கூறினால் அது மறைவிடை என்று அழைக்கப்படுகின்றது. அடுத்ததாக நேர்விடை. நேர்விடை அப்படி பார்த்தீங்கன்னா உடன்பட்டு கூறும் விடை. இப்போ நான் கேட்டேன் இல்லையா, கடைக்கு போவாயா அப்படின்னு கேட்டால் போவேன் அப்படின்னு நமக்கு பதில் வர்றது. இல்லை எழுதி தருகிறாயானா எழுதி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீங்கள் பதில் கூறுவது. அதாவது உடன்பட்டு நான் கேட்குற கேள்விக்கு வினாவிற்கு நீங்கள் எனக்கு ஒப்புதலா சரி அப்படின்னு சொல்லிட்டு விடை அளிப்பது தான் நேர்விடை என்று அழைக்கப்படுகின்றது. ஏவல் விடை. ஏவல் விடை அப்படின்னா மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை. அதாவது நான் இப்போ உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன், வினா கேட்குறேன், அதுக்கு நீங்கள் செய்ய மாட்டேன்றத அதையே ஏவலாக கூறும் விடை தான் ஏவல் விடை என்று அழைக்கப்படுகின்றது. இப்போ சப்போஸ் நான் இப்போ இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இதை செய்வாயா, இதை செய்வாயா அப்படின்னு நான் உங்ககிட்ட வினா எழுப்புறேன். அப்போ நீங்கள் என்கிட்ட சொல்கிறீங்க நீயே செய் அப்படின்னு சொல்கிறது. அதாவது செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து என்னது, மறை விடை ஆகிடும். ஆனால் இப்போ அப்படி சொல்லலை, நீயே செய். நான் உங்ககிட்ட கேட்குற வினாவுக்கு நீங்கள் எனக்கு நீயே செய்யின்னு பதில் கொடுக்குறீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக கூறுவது ஏவல் விடை என்று அழைக்கப்படுகின்றது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வினா எதிர் வினாதல் விடை. வினாவிற்கு விடையாக இன்னொரு வினாவையே கேட்பது. இப்போது எடுத்துக்காட்டு, என்னுடன் ஊருக்கு வருவாயா அப்படி கேட்டேன் அப்படின்னா ஒன்று என்ன சொல்லணும், வருவேன்னு சொல்லணும், இல்லை வரமாட்டேன்னு சொல்லணும். இந்த ரெண்டுமே இல்லாமல் வராமல் இருப்பேனா அப்படின்னு நமக்கே திரும்ப வினாவாக அந்த ஆன்சரை கொடுக்கறது, பதிலை கொடுக்கறது வந்து வினா எதிர் வினாதல் விடை என்று அழைக்கப்படுகின்றது. அடுத்ததா உற்றது உரைத்தல் விடை. அடுத்ததா உற்றது உரைத்தல் விடை. இதில் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா வினாவிற்கு விடையாக ஏற்கனவே நேர்ந்ததை கூறல். இப்போ எடுத்துக்காட்டு, நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உற்றதை உரைப்பது. ஏற்கனவே நடந்திருக்கும், அந்த நடந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம வந்து விடையாக இப்போ சொன்னோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம வந்து உற்றது உரைத்தல் விடை என்று அழைக்கப்படுகின்றது. அடுத்ததா உருவது கூறல் விடை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உருவது கூறல் விடை. வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதை கூறல். அதாவது இனிமேல் தான் நடக்கும், அதை நம்ம முன்னாடியே சொல்லிடுறது. நீ விளையாடவில்லையா அப்படின்னு கேள்வி கேட்டோன்னா என்னுடைய கால் வலிக்கும், அதனால் நான் விளையாட வரலன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இதை தான் வந்து உருவது கூறல் விடை. அதாவது நம்ம கேட்கிற கேள்விக்கு இனிமேல் நடக்க போகிறத நம்ம விடையாக கூறினோமானால் அது உருவது கூறல் விடை என்று அழைக்கப்படுகின்றது. அடுத்ததா இனமொழி விடை. அடுத்ததா இனமொழி விடை. வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறுவது. அதாவது இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அந்த கேள்விக்கு டைரெக்டாக ஆன்சர் பண்ணாமல் அதுக்கு இன்னொரு, அதுக்கு இனமான, அதுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அதோட சம்மந்தப்பட்ட இன்னொரு விடையை வந்து கூறுவது. இப்போது அதுக்கு எடுத்துக்காட்டாக பார்த்தீங்க அப்படின்னா உனக்கு கதை எழுத தெரியுமா, உனக்கு கதை எழுத தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறேன். அதுக்கு நீங்கள் உடனே எனக்கு என்ன சொல்கிறீங்க, கட்டுரை எழுத தெரியும். நான் வந்து கேட்டது கதை, ஆனால் எனக்கு நீங்கள் ஆன்சர் கொடுக்கறது கட்டுரை எழுத தெரியும். இப்போ இன்னொரு எடுத்துக்காட்டாக நான் ஒரு சொல்கிறேன் உங்களுக்கு. உனக்கு பாட தெரியுமா அப்படின்னு நான் கேள்வி கேட்குறேன். அப்போ நீங்கள் வந்து எனக்கு ஆட தெரியும் அப்படின்னு பதில் கொடுப்பீங்க இல்லையா? அதுதான் இனமொழி விடை என்று அழைக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.